ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி சூரிய உதயம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அந்த வானம் பாருங்கள், எப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததா கொஞ்ச நேரம் அழகாக அதை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ரெகுலர் வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து சோமவார பிரதோஷங்க. பொதுவாகவே பிரதோஷம் ரொம்ப விசேஷம். அதுலேயும் சோமவார பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. திங்கட்கிழமை சிவபெருமானுக்குரிய நாள். அந்த நாளில் பிரதோஷம் வர்றது. அது மட்டுமே இல்லாமல் ஐப்பசி மாதத்தில் வர வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அன்னாபிஷேகத்துக்கு முன்னாடி வர பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமான பிரதோஷங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும், நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் ஸ்படிகலிங்கம் இருக்குது, நந்தி இருக்குது அப்படின்னா அதுக்கு சுத்தமான தண்ணியிலையோ இல்லை பால்லையோ, ஏன்னா அபிஷேக பிரிய எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அவ்வளோ சந்தோஷப்படுவாருங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் போயிட்டு பிரதோஷ வழிபாடை தரிசனம் பண்ணலாங்க. கோயிலுக்கு போகும்போது வெறும் கையை வீசிட்டு போகாமல் ஏதாவது நம்மளால் முடிஞ்ச பொருள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், வெண்ணெய், வில்வ இலை, விபூதி, சந்தனம், இந்த மாதிரி என்ன பொருள் நம்மளால் முடியுமோ அந்த பொருளை வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலுமே அதுக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. எதுவுமே வாங்கி கொடுக்க முடியலன்னா விபூதியாவது ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு விபூதி பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட அதுக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. இந்த விசேஷமான நாளில் சிவன் நம்மளுடன் இருப்பதை உணர்த்தும் அற்புதமான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோங்க இன்னைக்கு வீடியோவில். கடவுள் எல்லா இடத்துல தான் இருக்கிறார் அப்படின்னாலுமே தன்னுடைய இருப்பை நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு துணையை வந்து சிலருக்கு மட்டுமே உணர்த்துவாருங்க. அப்படி இறைவன் நம்முடன் இருக்கிறார் அப்படின்றதை உணர்த்துவதற்காக நமக்கு சில அறிகுறிகள் வந்து ஏற்படுங்க. இதுல ஏதாவது ஒரு அறிகுறி நமக்கு ஏற்பட்டிருந்தாலுமே நாம் அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னே சொல்லலாங்க. கடவுள் உங்களுடன் எப்போதும் துணையாக இருக்கிறார் அப்படின்றத வந்து உறுதியா நம்பலாங்க. இந்த அறிகுறிகளை ஏதாவது ஒன்று உங்க வாழ்க்கையில ஏற்பட்டாலும் நீங்க வந்து கடவுளை இன்னும் உறுதியா நம்பணுங்க. அவருடைய நாமங்களை இடைவிடாமல் ஜபித்தபடி இருக்கலாங்க. உங்களுடைய புதிய ஆன்மீக பயணம் தொடங்கிவிட்டது, உங்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்றத நாமளே தெரிஞ்சுக்கலாங்க. நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே தனிமையில் பேசப்படும் புலம்பல்கள் அப்படின்னும் மிகவும் கஷ்டமான சூழல்ல நம்முடன் யாருமே இல்லை, நம்ம தனியாகிட்டோம் அப்படின்னு தோணுதா? நம்மளுடைய பாரத்தை இறக்கி வைக்க, நம்மளுடைய கண்ணீரை துடைக்க யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது நீங்க அதிக நம்பிக்கையை அதிகம் வளர்த்து கொள்ளக்கூடிய சமயம். உங்களுக்கே தெரியாம இந்த நிமிஷம் நீங்க உணராம பரம்பொருளான சிவபெருமான் உங்களுடன் பயணம் செய்து கொண்டும் இருக்கலாம். உங்கள் கைகளை பிடித்து இறைவன் வழி நடத்தி கொண்டு இருக்கலாம். நமக்கு சாதாரணமாக தெரியும் சில கனவுகள், உள்ளுணர்வுகள், இவை எல்லாமே அந்த மகாதேவன் உங்க பக்கத்தில் தான் இருக்கிறார் அப்படின்றத உணர்த்துவதற்காக கூட இருக்கலாங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பதில் சொல்லிக் கொண்டும் இருக்கலாம் அப்படின்றத உணர்த்துவதற்காக அனுப்பப்படும் அறிகுறிகளாக கூட இருக்கலாங்க. சிவபெருமான் நம்மளுடன் இருக்கிறார் அப்படின்றத சில அறிகுறிகள் மூலம் உணர்த்துவாருங்க. இந்த பிரபஞ்சத்தோட பரம்பொருளே நம்முடன் இருக்கிறது அப்படின்றதை உணர்த்துவதற்கான செய்தியாக கூட இருக்கலாம். சிவன் நினைக்காம இந்த உலகத்துல ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இறைவன் உங்களுடன் இருக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டா நீங்க விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, பக்தி செய்தாலும் சரி, பக்தி செய்யாவிட்டாலும் சரி, நீங்கள் நினைக்காவிட்டாலும் கூட அந்த இறைவன் உங்களுடன் எப்போதும் துணை நிற்பார். அப்படி தெய்வீக சக்தி உங்களோட இருக்கு, சிவபெருமான் எப்பவுமே உங்களோட தான் இருக்கிறார் அப்படின்றத உணர்த்தும் அற்புதமான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் உங்க வாழ்க்கையில நீங்க உணர்றீங்க அப்படின்னா சிவபெருமான் நிச்சயம் உங்களோட இருக்கிறார், உங்களுக்கு துணையாக இருக்கிறார் அப்படின்றத மனப்பூர்வமா நாமளே தெரிஞ்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா தெய்வீக கனவுகள். நம்மளுடைய வாழ்க்கையில 3ல 1 பகுதியை தூக்கத்துல தான் கழிக்கிறோம். அப்படி வரும் கனவுகளுக்கு அர்த்தம் உள்ளதாக சொப்பன சாஸ்திரம் சொல்லுதுங்க. அதிலும் தெய்வங்கள் கனவுகளில் வருவது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இது எல்லாருக்கும் நடக்கிறதும் கிடையாது. இறை சக்தி யாருடன் பேச விரும்புதோ அவங்களுக்கு தான் இது போன்ற தெய்வீக கனவுகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி உங்க கனவுல அடிக்கடி சிவபெருமான், சிவ சின்னங்களான சிவலிங்கம், திரிசூலம், பாம்பு, நந்தி இதெல்லாம் வருது அப்படின்னா இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது, இதுவே ஆதாரங்க. சிவன் தியான நிலையில இருப்பது போல கனவு வந்தது அப்படின்னா உங்களுடைய மன குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்க தியானம் போன்றவற்றில் ஈடுபடணும் அப்படின்னு சிவன் உணர்த்துவதா அர்த்தங்க. சிவன் ருத்ர தாண்டவம் ஆடுவது போல கனவு வந்ததுன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நடராஜ பெருமான் நல்ல வழியை காட்ட போகிறார் அப்படின்னு அர்த்தங்க. சில போராட்டங்களுக்கு பிறகு நீங்க பெரிய வெற்றியை அடைய போறீங்க அப்படின்னு அர்த்தங்க. சிவன் பார்வதி இணைந்து ரிஷப வாகனத்திலோ அர்த்தநாரீஸ்வரராகவோ கனவுல வந்தாங்க அப்படின்னா உங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் தீரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. சிவலிங்கத்தை கனவில் காண்பது உங்களுடைய முற்பிறவி சிவ வழிபாட்டோட தொடர்புடையதுங்க. தீராத பிரச்சனைகள் நீங்கி நீங்க வெற்றி நோக்கி போவதாக அர்த்தம். பணமும் செல்வமும் உங்களை தேடி வரப்போவதை குறிக்கிறதுக்காக கூட இந்த தெய்வீக கனவுகள் உங்களுக்கு வரலாங்க. அடுத்த விஷயம், தனியாக அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எங்கிருந்தோ மணியோசை கேட்கும். அப்படி இல்லைன்னா பூஜை செய்யும் போது ஏற்படுற சந்தனம், திருநீறு, சாம்பிராணி, கற்பூர மணம் வருவதாக அடிக்கடி உணர்வீங்க. ஆனா பக்கத்துல கோவிலோ பூஜைகள் எதுவுமே நடக்கல அப்படின்னா சிவபெருமான் உங்களோட இருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. கோவில்ல கேட்கிற மணியோசை, அங்க வரும் நல்ல நறுமணமும் தீய சக்திகளை விரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தெய்வீக அனுபவத்தை நீங்க இருக்கும் இடத்திற்கே கொண்டு வர்றாரு அப்படின்னா இது வெறும் கற்பனை கிடையாதுங்க. இறைவன் உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறிங்க. நீங்க மனசோர்வா இருக்கும்போது எங்கிருந்தோ சங்கு முழங்குற சத்தம் கேட்குது அப்படின்னா பயப்படாதே, நான் உன்னோட தான் இருக்கிறேன் அப்படின்னு இறைவன் உணர்த்துவதாக அர்த்தங்க. சங்கு ஒலி அப்படின்றது தடைகளை உடைத்து வெற்றியை தரும் மங்களகரமான ஒலிங்க. விபூதி, சந்தனம், வில்வ இலை இதெல்லாம் சிவனுடன் தொடர்புடைய பொருட்கள். இதோட மனம் நீங்க இருக்கிற இடம் தேடி வருது அப்படின்னா நீங்க நினைக்காம இருந்தாலும் சரி, சிவன் உங்களுக்கு அருகில் இருந்து உங்களை நினைத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. ஆழ்ந்த பக்தியும் தூய மனமும் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த அனுபவம் கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைச்சிடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது விஷயம், இதுவரை ஆன்மீகத்துல பெருசா எந்த ஈடுபாடு எதுவுமே ஏற்படலை அப்படின்னாலும் சிவ சின்னங்களான திருநீறு, ருத்ராட்சம் போன்ற சிவ சின்னங்கள் மீது ஈர்ப்பு வருது, சிவ சின்னங்கள் அணிந்து செல்பவர்கள் மீது மரியாதை வருது அப்படின்னா அது சிவனோட அருளால ஏற்படும் ஒரு மாற்றங்க. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்த்துவதுதான் விபூதி. அதன் மீது உங்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுது அப்படின்னா நீங்க உலக பற்றுகளிலிருந்து விலகி ஞானத்தை நோக்கி பயணிக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். சிவனின் கண்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ருத்ராட்சத்தை அணியணும் அப்படின்ற எண்ணம் திடீரென உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா சிவனின் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. சிவ சின்னங்களில் ஒன்றான வில்வத்தை பார்க்கும் போதும் படிக்கும் போதும் உள்ளுக்குள்ள ஒரு பக்தி உணர்வு வந்தா உங்களுடைய பூஜைகளை சிவன் ஏற்றுக்கொள்வதற்கான அறிகுறிங்க. உங்களின் ஆன்மீக பயணத்தில் அடுத்த கட்டத்துக்கு நீங்க தயாராயிட்டீங்க அப்படின்னு அர்த்தங்க. இந்த அறிகுறி உங்களுக்கு ஏற்பட்டால் உடனடியாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய நன்றியை சிவபெருமானுக்கு தெரிவிச்சுட்டு வரணுங்க. அதே போல நீங்க ஒரு பெரிய பிரச்சனையில சிக்கி இருக்கும்போது யாரிடம் உதவி கேட்கறது அப்படின்னு தெரியாம தவிச்சிட்டு நிற்கும் போதும், எல்லா கதவும் மூடியது போன்ற உணர்வு ஏற்படும் போதும் எதிர்பாராத ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்யலாம். குறிப்பா வயசானவங்க சரியான வழியை காட்டுவது, குழந்தையின் வார்த்தை உங்கள் பிரச்சனைக்கு தீர்வாக அமைவது, கருப்பு நிற மாடு, நாய் போன்ற விலங்குகள் உங்களுக்கு உதவினா அவங்க வந்து இறைவனால் அனுப்பப்பட்டவர்களாகவோ அப்படி இல்லைன்னா இறைவனே உங்களுக்காக அவங்க வடிவத்துல வந்திருக்கலாம். இது வந்து தற்செயலா நடந்தது அப்படின்னு நினைச்சு புறக்கணிச்சிடாதீங்க. இறைவன் யாருக்கு எப்போது எப்படி உதவணும் அப்படின்னு நினைப்பார் அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. சிவன் எந்த உருவத்துல வந்து தன்னுடைய பக்தர்களை காப்பார் அப்படின்றத நாயன்மார்கள் கதை படிச்சாலே நமக்கு புரியுங்க. அடுத்த விஷயம், ஒரு காலத்துல நீங்க ரொம்ப கோபப்படுறவராகவும் சின்ன விஷயங்களுக்கு கூட பயப்படக்கூடியவராகவும் இருந்திருக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள விவரிக்க முடியாத அமைதியையும் எதையும் சமாளிக்கும் தைரியத்தையும் உணர்றீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் வந்தா கூட மனம் அலைப்பாயாமல் இறைவன் பார்த்து கொள்வார் அப்படின்ற நம்பிக்கை ஏற்படுது அப்படின்னா சிவன் உங்களோட இருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. சிவனின் அருள் எவர் ஒருவருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு தான் இது போன்ற உணர்வுகள் ஏற்படுங்க. உங்களை சுற்றி எத்தனை குழப்பம் இருந்தாலும் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும், பொறுமை அதிகமாகும், குணத்துல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடா உணர முடியுங்க. மற்றவர்களிடம் அன்பு காட்ட தொடங்குவீங்க. இந்த நல்ல குணங்கள் உங்களுக்குள்ள வளர தொடங்கிடுச்சு அப்படின்னா சிவ தத்துவம் உங்களுக்குள்ள ஊடுருவ தொடங்கிடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. அதே போல சிவன் தான் எல்லா உயிர்களுக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தந்தையாக விளங்குபவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த சிவனோட அருள் உங்களுக்கு கிடைக்க தொடங்கிடுச்சு அப்படின்னா சிவ குணங்களான கருணை, பார்க்கும் உயிர்களிடத்தில் அன்பு, இரக்கம் இதெல்லாமே ஏற்பட தொடங்குங்க. அனைத்து உயிர்களையும் காக்கணும், உதவணும் அப்படின்ற எண்ணம் தோன்றுங்க. குறிப்பா நந்தியோட அம்சமான காளை மாடு, பைரவரோட அம்சமான நாய்கள், இது மீதெல்லாம் பாசம் அதிகம் வருங்க. இந்த மாதிரி பாசம் வந்தது அப்படின்னா சிவனோட அருள் உங்களுக்கு முழுமையா இருக்குது அப்படின்றதுக்கான அறிகுறிங்க. இயற்கையின் அழகை முன்பை விட அதிகமா ரசிக்க தொடங்குவீங்க. இயற்கையான செயல்பாடுகள் அனைத்தும் சிவனின் கருணையால் தான் நடக்குது அப்படின்ற நன்றி உணர்வு உங்களுக்கு வருங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா சிவன் உங்க கூட தான் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தங்க. அதே போல உங்க வாழ்க்கையில மாறி மாறி சோதனைகள் வந்துகிட்டே இருக்குதா? சோதனைகள் வரும்போது மற்றவர்களைப் போல் இறைவனை குறை கூறி திட்டாமல் நம்முடைய பாவங்கள் கர்ம வினைகள் நம்மை விட்டு போது, இறைவன் நம்மை சோதித்தாலும் கைவிட மாட்டார் அப்படின்ற நம்பிக்கையும் இறைவன் மீது பக்தியும் அதிகரிக்குது அப்படின்னா இறைவனோட அருள் முழுமையாக உங்களுக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. ஒவ்வொரு சோதனையின் போதும் முன்பை விட உங்களுடைய பக்தி அதிகரிப்பதால் உங்களுக்கு தோன்றினால் சிவன் உங்களை முழுவதுமாக ஆட்கொண்டு விட்டார் அப்படின்னு அர்த்தங்க. சோதனை காலத்தில் இது சிவன் எனக்காக வச்ச தேர்வு, இதை நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா உங்களுக்கு இறைவனோட அருள் முழுவதுமாக கிடைச்சி நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தங்க. நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல சிவனடியார்கள் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது கோவில்ல இருந்தாலும் சரி, இல்ல போற வழியில இருந்தாலும் சரி, நம்ம எதாச்சும் ஏதோ ஒரு வேலையா போயிட்டு இருப்போம். திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு. அவங்க பார்த்தா கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, கழுத்துலயும் உடம்புல எல்லாம் பட்டை போட்டு வச்சிருப்பாங்க. இதுல நிறைய பேர் உண்மையானவங்களா இருக்கிறாங்களா அப்படின்றது நமக்கு சந்தேகம் தாங்க. ஒருவேளை நம்மளை ஏமாத்துறவங்களா இருந்தா கூட நாம என்ன நினைக்கிறோம், அவரை சிவனடியாரா நினைச்சுதான் நம்ம வந்து வழிபாடு செய்யறோம். நம்மளை ஏமாத்தினா நம்மளுடைய கர்ம வினைகளை அவங்க எடுத்துட்டு போறதா அர்த்தம். அது கூட சிவனோட ஒரு அருளால தாங்க. இது எனக்கு சமீபத்துல நடந்த விஷயம். ஒருத்தங்க வீட்டுக்கு வந்தாங்க. சிவன் கோயிலுக்கு நாங்க வந்து கோயில் கட்டிட்டு இருக்கிறோம், பூஜை பண்ண போறோம், உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நேரா வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. வந்துட்டு பூஜை அறையில வந்து தீபம் ஏத்தி வச்சுட்டு உங்களால முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னா ஒரு 500 ரூபாய் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவங்க உங்க பேரெல்லாம் எழுதிக்கிட்டாங்க. நாங்க வந்து சங்கல்பம் பண்ணும்போது உங்க பேரையும் சொல்லி உங்களுக்கு வந்து தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பூஜை பண்ணிக்கிறோம் சொல்லிட்டு போனாங்க. இதை நம்பி நான் செஞ்சதுன்னா உண்மையிலே அவங்க வந்து அந்த மாதிரி கோயில் கட்டியோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, வருஷா வருஷம் இதே மாதிரி தான் சொல்லி வந்து ஏமாத்திட்டு போறாங்க, நீங்க ஏமாந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி. நான் ஏமாறலைங்க, உண்மையிலே அதை தான் நான் நினைச்சிட்டேன். எனக்கு 500 ரூபாய் வந்து அதிகம்தான், அது வந்து கம்மி நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ஒரு வாரத்துக்கான மளிகை சாமானுக்கு வர காசு அந்த 500 ரூபாய். அந்த 500 ரூபாய் அவங்க ஏமாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா என்னுடைய கர்ம வினைகளை, என்னுடைய பாவங்களை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம் நான் நினைச்சு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க இங்க வர்றதில்ல. அதாவது ஒன்ஸ் யார் யாரெல்லாம் புதுசா ஒரு இடத்துக்கு புதுசா யாராவது ஒருத்தர் குடி வராங்க, வீடு கட்டி வராங்க அப்படின்னா அவங்கள தான் குறி வச்சு இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வராங்க.
ஒருத்தங்க நம்மளை ஏமாத்திட்டு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நன்றி தாங்க நம்ம சொல்லணும். ஏன்னா நான் அனுபவிக்க வேண்டிய என்னுடைய பாவங்களே அவங்க வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு நினச்சிக்கினாங்க. நான் அப்படிதான் நினச்சிக்கிட்டேன். அதே போல் இந்த ஆடி மாதம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரு லேடிங்க, நான் 2 விஷயத்த கூர்மையாக கவனித்த விஷயம். ஒரு லேடி நான் இருக்கிற இடத்துல வந்து ஒரு மஞ்சள் கலர் புடவை கட்டிட்டாங்க, ஒரு 2 வேப்பிலை எடுத்துட்டாங்க, மடிப்பிச்சை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்தாங்க. சரி, ஆடி மாதம் நல்லா மூஞ்சி ஃபுல்லாக வந்து மஞ்சள்லாம் பூசி குங்குமம் வச்சு பூ வச்சு பார்க்கறதுக்கு நல்லா நல்லா இருந்தாங்க. சரி, பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்சது ஒரு 50 ரூபாய் நான் கொடுத்தேங்க, மடிப்பிச்சை கேட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. சரி, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 2 நாள் கழிச்சு நான் கடைக்கு போயிருந்தேன் பஜாரில். அங்கே போனால் அதே லேடிங்க ஒவ்வொரு ஏரியாவாக வராங்க போல இருக்குதுங்க. அதே லேடி வந்து ஒவ்வொரு கடையில மடிப்பிச்சை கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் அவங்கள பார்த்து கேட்குறேன், நீங்கள் தானே வந்து நேற்று வீட்டாண்ட வந்து காசு வாங்கிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்த உடனே டக்குன்னு போயிட்டாங்க அவங்க. அங்கே எங்கள் கடையில் நின்று காசு கூட கேட்கல. காசு கேட்டிருந்தாலும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க போட மாட்டாங்க. அதாவது ரொம்ப வயசானவங்க, இந்த திருநங்கைகள், இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் காசு கொடுப்பாங்க. மற்றபடி இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் காசே கொடுக்க மாட்டாங்க. அப்படியே வந்து காசு கேட்டாங்கன்னா கூட வாங்க கடையில் வந்து வேலை செய்யுங்க, ஒரு 2 மணி நேரம் வேலை செய்யுங்க, நான் காசு தரேன், அந்த காசு எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்குமே உடம்பு வழங்கி வேலை செய்யறதுக்கு தோணலைங்க. இந்த மாதிரி காசு கேட்கறது வந்து ஒரு பழக்கமாகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த லேடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நினச்சேன் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு. அதுலேருந்து இந்த மாதிரி இந்த மடிப்பிச்சை கேட்டு வரவங்க இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. ஆனால் ருத்ராட்சம் போட்டுட்டு பட்டை போட்டுட்டு வரவங்களுக்கு மட்டும் அவங்க என்னை ஏமாத்துறதா இருந்தாலும் என்னால் முடிஞ்ச காசு 500 ரூபாய்லாம் முடியாதுங்க, 10லேருந்து 20 ரூபாய் போட்டு அப்படி என்னை ஏமாத்துனாங்கன்னா என்னுடைய பாவத்தை அவங்க எடுத்துகிட்டு போகிறதா அர்த்தமாக நான் நினச்சிக்கிறேங்க. ஸோ உங்களை ஏமாத்திட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. சிவபெருமான் நம்மளோட நிற்பதை உணர்த்துற அறிகுறிகள், இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களை எத்தனை அறிகுறிகள் உங்களுக்கு நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியுங்க. உங்களுக்கு ஏதாவது நடந்ததா அப்படின்னு என்னை கேட்கலாம். எனக்கு விபூதி வாசனை வந்ததுங்க. எங்களுடைய குலதெய்வம் வந்து பால்முனீஸ்வரர். ஸோ அவருக்கு விபூதி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வாசனை அடிக்கடி எங்கள் வீட்டில் வரதை நான் நல்லாவே ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. அதே போல் இதை உணர்றதுக்கும் நம்மளுக்கு ஒரு அந்த மன தெளிவு அப்படின்றது வரணுங்க. அது எனக்கு இன்னும் வரல அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன தோணுச்சு அப்படின்றத கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்க. நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.